நான் இன்றைக்கி சாம்பார் சாதம் செய்ய போகிறேன். சாம்பார் சாதம் வந்து வீட்டில் அரைச்சி வச்சு சாம்பார் பொடி வச்சு செய்ய போகிறோம். எப்படி செய்யறதுங்கிறத நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், வாங்க பார்க்கலாம். நம்ம இன்றைக்கி சாம்பார் சாதம் செய்ய போகிறோம். சாம்பார் சாதத்துக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா, இதில் வந்து ஹன் த்ரீ ஹண்ட்ரட் கிராம்ஸ் அரிசி எடுத்திருக்கேன். பருப்பு வந்து ஹண்ட்ரட் கிராம்ஸ் எடுத்திருக்கேன். அதாவது த்ரீ is to one அந்த மாதிரி. அரிசி மூணு மூணு டம்ளர்னால் ஒரு டம்ளர் பருப்பு. இப்போ பருப்பு மஞ்சள் பொடி போடணும். மஞ்சள் பொடி எவ்வளோ தேவையோ நீங்கள் அவ்வளோ கொஞ்சமாக அந்த கலருக்காக நம்ம போடுறோம் மஞ்சள். சாம்பார் பொடி வந்து நானாக பண்ணி வச்சுருக்கேன். சாம்பார் பொடி ஆல்ரெடி நான் வந்து சொல்லியிருக்கேன். கத்திரிக்காய் கொச்சுல் அதில் வந்து நான் சொல்லியிருக்கேன் அந்த சாம்பார் பொடி. இப்போ வந்து என்னென்னா உப்பு தேவையான அளவு உப்பு எடுத்திருக்கேன். புளி வந்து நான் வந்து கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதாவது என்ன, எலுமிச்சை சின்னதாக ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு வந்து புளி கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். ஒரே ஒரு தக்காளி. இது காய் வந்து என்னென்னா நம்ம தேவைன்னா போட்டுக்கலாம், தேவையில்லைனாலும் ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சாம்பார் சாதத்துக்கு வந்து முருங்கைக்காய் மட்டும் இருந்தால் போதும். முருங்கைக்காய், கத்திரிக்காய், இனி எந்த காய் இருந்தாலும் ஓகே. கேரட் பீன்ஸ் வந்து ஒரு ஃபிஃப்டி கிராம்ஸ் ஃபிஃப்டி கிராம்ஸ் எடுத்திருக்கேன். வெங்காயம் ஒன்றே ஒன்று, வரமிளகா, கருவேப்பிலை, உருளைக்கிழங்கு வந்து ஒரு டேஸ்ட்டுக்காக நம்ம வெஜிடபிள் எவ்வளோ ஆட் பண்ணுறோமோ ஆட் பண்ணுறோம். அதனால நான் உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். உருளைக்கிழங்கு வந்து கட் பண்ணிங்கன்னா தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க, கருப்பாகாமல் இருக்கிறதுக்காக போட்டு வச்சுருக்கேன். முருங்கைக்காய் வந்து ஒரு ஒரு பெரிய முருங்கைக்காய் எடுத்திருக்கேன். இது வந்து தே எண்ணெய் வந்து தேவையான அளவு, பெருங்காயம். இவ்வளோ தான் வந்து செய்கிறதுக்கு வந்து இன்க்ரீடியன்ட்ஸ். இப்போ எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்னென்னா குக்கர் குக்கர் வச்சதுக்கப்புறம் ஆல்ரெடி வந்து நான் மூணு டம்ளர் அரிசி ஒரு டம்ளர் பருப்பு சொல்லியிருக்கேன். தண்ணி வந்து எட்டு டம்ளர் ஊற்றணும். ஃபஸ்ட்டு எட்டு டம்ளர் ஊற்றுறோம். ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு. இப்போ நான் எட்டு டம்ளர் தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றிருக்கேன். பட் சாம்பார் சாதத்துக்கு வந்து நம்ம ரெண்டு டம்ளர் எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றணும். ஏன்னா அது வந்து கொஞ்சம் கொல கொலன்னு இருந்தால் தான் சாம்பார் சாதம் நல்லாயிருக்கும். பத்து டம்ளர் ஊற்றணும். பத்து ஊற்றிருக்கேன். அரிசியும் பருப்பு வந்து நான் வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஊற வச்சுருக்கேன். அந்த அரிசியை இதில் போட்டுரும். நெக்ஸ்ட்டு வந்து மஞ்சத்தூள் வந்து நம்ம வந்து ஒரு தேவையான அளவு போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் போட்டாச்சு. நம்ம வந்து சால்ட்டும் போட்டோம் இதில். சால்ட் சால்ட் வந்து நம்ம மூணு டம்ளர் நாலு டம்ளர் ரைஸ்க்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் அதை செக் பண்ணிவிட்டு போட்டுக்கோங்க. இது வந்து இந்த நாலையும் நம்ம போட்டுட்டு இப்போ குக்கரில் வந்து முக்கால் வேக்காடு, அதாவதுன்னா நம்ம முழுசாக வேக வைக்கக்கூடாது. இப்போ இதை வந்து நம்ம, ஏன்னா அதுக்கப்புறம் நம்ம புளி ஊற்றணும். புளி ஊற்றுறது முக்கால் ஒரு ரெண்டு விசில் மட்டும் விட்டுட்டு ஆஃப் பண்ணிடுறோம். கடாய் வந்து நல்லா காய வச்சுட்டு சாம்பார் சாதத்தை வந்து நம்ம அது குக்கரில் வச்சாச்சு. இப்போ அதுக்கு முன்னா அதுக்கு வந்து இடையில வந்து நம்ம டைம் இருக்கிறப்போ என்னொன்று ஆயில் ஊற்றிட்டு நான் என்னென்னு சொல்கிறேன் பார்த்துக்கோங்க. ஆயில் எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து கடுகு போடுறோம் நம்ம.
கடுகு நல்லா காஞ்சிட்ருக்கு. கடுகு பொரிஞ்சு வ வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து பெருங்காயம் லைட்டாக போட்டுக்கலாம். சிம் பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து ஒரே ஒரு வெங்காயம், வரமிளகாய், கருவேப்பிலை, இந்த மூணையும் நம்ம போடுறோம். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. சின்ன வெங்காயம் போடுறதுனாலும் போடலாம். சின்ன வெங்காயம் ஒரு பத்து வெங்காயம் நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி அதுவும் போடலாம் சாம்பார் சாதத்துக்கு. நான் வந்து பெரிய பெரிய வெங்காயம் தான் நான் போட்டிருக்கேன். அடுத்தது தக்காளி. தக்காளி வந்து நாட்டு தக்காளி நல்லா வதங்கணும். சாம்பார் சாதத்துக்கு வந்து ஒரு சிலர் தக்காளி போடுவாங்க, போடாமையும் நம்ம செய்யலாம். சாம் தக்காளி போடணும்னு அவசியம் இல்லை. பட் தக்காளி போட்டு செஞ்சாலும் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இந்த சாம்பார் சாதத்துக்கு வந்து பட்டை வந்து பட்டையும் லவங்கம் ரெண்டு ரெண்டு பீஸ் மட்டும் நான் உபயோகப்படுத்துகிறேன். இதை வந்து நான் சொல்லலை, நோட் பண்ணிக்கோங்க. பட்டை, லவங்கம் இது ரெண்டுமே இதையும் போடுறேன். இது வந்து என்னென்னா லைட்டாக அந்த ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். சாம்பார் சாதத்துக்கு நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். தக்காளி எனக்கு கொஞ்சம் வதங்கணும். இப்போ வந்து முருங்காயும் போட்டுக்கலாம் நம்ம. முருங்கைக்காய், கேரட், பீன்ஸ், அதே மாதிரி உருளைக்கிழங்கு நல்லா வதக்கணும். சாம்பார் சாதத்துக்கு வந்து இவ்வளோ காய் போடணும்னு அவசியம் இல்லை. ஆனால் என்னென்னா எவ்வளோ தூரம் நம்ம காய் ஆட் பண்ணுறோமோ நம்ம உடம்புக்கு நல்லது. அதனால் சாம்பார் சாதம் ஏதாவது எந்தெந்த வழியில் நம்ம காய் வந்து ஆட் பண்ணுவோம், வெஜிடபிள்ஸ் வந்து ஆட் பண்ணுறோமோ குழந்தைகளுக்கு நல்லது. ஸோ அதனால் நான் வந்து காய் வந்து கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு எல்லாமே ஆட் பண்ணியிருக்கேன். உங்கள்கிட்ட வந்து உருளைக்கிழங்கு மட்டும் இருந்ததுனால உருளைக்கிழங்கு மட்டும் போட்டு கூட செய்யலாம். இல்லைனா முருங்கைக்காய் இருந்துச்சுன்னா அது மட்டும் போட்டு செய்யலாம். முள்ளங்கி இருந்தால் முள்ளங்கி போட்டு சாம்பார் செய்யலாம். சாம்பார் சாதம் பண்ணலாம் தான். இது காய் வந்து ஒரு நல்லா வேகிற வரைக்கும் விட்டுருவோம். அதுக்கு முன்னாடி இந்த சாம்பார் பொடி, அரைச்சி வச்ச சாம்பார் பொடி வந்து இந்த பவுடரை வந்து நம்ம போட்டு மிக்ஸ் பண்ணி வேக வைக்கிறோம். ஹாஃப் டம்ளர் வந்து தண்ணியை ஊற்றி நம்ம இதை வேக வைக்கிறோம். இந்த காய்க்கு வந்து நம்ம லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். நான் ஆல்ரெடி சாதத்துலேயே நம்ம போட்டோம். காய்க்கு அளவாக நம்ம போட்டுக்கிறோம் உப்பு. காய் நல்லா வேகிற வரைக்கும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து மூடி வச்சுருவோம். இப்போ வந்து நல்லா காய் வந்து வெந்துருச்சு. இதை வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து அரிசி பருப்பு நம்ம வேக வச்சது, மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சது சாதம் வந்து நல்லா குழஞ்சிருச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து புளி ஊற்றிடலாம். புளி வந்து நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்கோம். ஒரு கொஞ்சமாக தான் நம்ம எடுத்து வச்சுருக்கோம், நிறையாலாம் போடலை. புளி ஊற்றிடலாம்.
புளி கூட நம்ம வந்து தண்ணியும் ஆட் பண்ணிடுறோம். நல்லா மிக்ஸ் ஆகணும். சாம்பார் சாதத்துக்கு வந்து புளி வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்போ தான் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து என்னென்னா தண்ணி வந்து நிறைய இழுக்கும். இதில் எவ்வளோ தண்ணி ஊற்றுனீங்கனாலும் பார்த்தோன்னா அது வந்து இல்லாத மாதிரி தான் இருக்கும். நம்ம ஆல்ரெடி வெஜிடபிள்ஸ் எல்லாம் வந்து ஆட் பண்ணி வச்சுருக்கோம். அதெல்லாம் நல்லா வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுருக்கோம். அதையும் வந்து இதில் கொட்டிட்டு ஒரே ஒரு விசில் விட்டு நம்ம இறக்கிக்கலாம். ஏன்னா புளி வந்து நம்ம ஃபஸ்ட்டே ஊற்றினோன்னா என்ன ஆகும்னா இந்த அரிசி பருப்பு வந்து இந்த மூணும் வேகாது, அரிசியும் பருப்பு வேகாது. அதனால நம்ம புளி வந்து முக்கால்வாசி வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து புளி ஊற்றணும். எப்போவுமே என்னென்னா ஃபஸ்ட்லேயே வந்து புளி ஊற்றுனீங்கன்னா இந்த சாதம்லாம் அப்படியே இருக்கும். ரைஸ் வந்து வேகவே வேகாது, பருப்பும் வேகாது. ஸோ அதை வந்து நல்லா மனசில் வச்சுக்கோங்க. இப்போ லாஸ்ட்டில் தான் நம்ம வந்து புளி ஊற்றுறோம். இப்போ வந்து ப வெஜிடபிள்ஸ் எல்லாமே இதில் கொட்டிடலாம். இதையும் நம்ம இது கூட மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுறோம். நம்ம ஏன் வந்து தனியாக வந்து கடாயில் வந்து நம்ம இது பண்ணோன்னா டைம் வந்து வேஸ்ட் பண்ணாமல் இருக்கிறதுக்காக தான் தனியாக வந்து நம்ம கடாய் வந்து யூஸ் பண்ணிவிட்டு நம்ம செய்கிறோம். இல்லைனா வந்து குக்கர்லேயே வந்து நம்ம வந்து தாளித்து கொட்டி பண்ணலாம். பட் நம்ம அது டைம் வேஸ்ட் ஆகும். சாம்பார் பொடி எல்லாமே நம்ம போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரே ஒரு விசில் வந்து அதுக்கப்புறம் நம்ம வச்சோன்னா சாம்பார் சாதம் ரெடி ஆயிடும். தண்ணி வேணும்னா நீங்கள் திருப்பி கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா காயெல்லாம் உள்ளே போட்டு நல்லா கலக்கிட்டேன்னா ஒன் அரை டம்ளர் மட்டும் நம்ம தண்ணி விடுறோம். சால்ட் வந்து கரெக்டாக நம்ம ஆல்ரெடி போட்டோம், சால்ட்டு கரெக்டாக இருக்குது. புளி வந்து நல்லா கரை அது உள்ளே ஃபுல்லாக மிக்ஸ் ஆகணும். அதுக்காக தான் இவ்வளோ தூரம் நம்ம கிளறோம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நம்ம மூடி வச்சிடலாம். மூடி ஒரே ஒரு விசில், அதுக்கப்புறம் சாம்பார் சாதம் ரெடி ஆயிடும். சாம்பார் சாதம் ரெடி ஆயிடுச்சு. வெஜிடபிள்ஸ் எல்லாமே மிக்ஸ் பண்ணி இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு ஃபுல்லாக. இந்த சாம்பார் சாதம் வந்து என்னென்னா கலர் வந்து எல்லோ கலர். ஏன்னா நம்ம வீட்டில் அரைச்சி சாம்பார் பொடிங்கிறதுனால இந்த கலர் இருக்கும். நீங்கள் வேணுன்னா கலர் வந்து நல்லா ஆரஞ்சு அந்த மாதிரி வேணும்னா நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா நம்ம நார்மலாக சக்தி மசாலா பொடி இல்லைனா ஆச்சி மசாலா பொடி இருந்துச்சுன்னா அது போட்டோன்னா கலர் வந்து இன்னும் ஆரஞ்சு கலரில் வரும். இது வந்து நம்ம வீட்டில் அரைச்சதுனால இந்த கலர் வந்திருக்கு. நெக்ஸ்ட் டைம் வந்து அடுத்த சாம்பார் பொடியில் நம்ம ட்ரை பண்ணுவோம். இப்போ வந்து வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். சுவையான சாம்பார் சாதம் ரெடி. நான் சாம்பார் சாதம் எப்படி செஞ்சேங்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்ஸ் கொடுங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.